வணக்கம் நேயர்களே, இப்போது நீங்கள் வீடியோவில் பார்க்குற மூலிகை வேம்பாளம்பட்டை. இதை Ratanjot அப்படின்னும் சொல்லுவாங்க. இது சிவப்பு வண்ணத்தில் இருக்கும். இது நாட்டு மருந்து கடைகளில் பட்டையாகவும் பொடியாகவும் கிடைக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது முடி உதிர்தல், முடி உடைதல், முடி வறட்சி, இளநரை, பொடுகு, தலை அரிப்பு, பேன்கள், வடுக்கள், கட்டிகள், தீக்காயங்கள் எல்லாத்தையுமே இது ஆற்றக்கூடியது. உடல் உஷ்ணத்தை குறைக்கும். இதில் கொழுப்பு அமிலங்கள், ஃபீனால்கள், ஆல்கலாய்ட்ஸ், விட்டமின்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு anti bacterial, anti microbial, anti allergy, anti inflammatory, anti oxidant, anti ageing போன்ற பண்புகள் இதுக்கு இருக்கிறதுனால இது இந்த மாதிரியான நோய்களை எல்லாம் நீக்கக்கூடியதாக உள்ளது. இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரம் வச்சு அதுக்குள்ளே 200 ml அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. அதில் 20 கிராம் அளவு இந்த வேம்பாளம்பட்டையை போட்டு 10 நிமிஷம் சூடு பண்ணுங்க. அந்த எண்ணெய் சிவப்பு நிறத்தில் மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை வடிகட்டி ஒரு பாட்டிலில் வச்சுக்கிட்டு டெய்லி ஹேர் ஆயில் மாதிரி யூஸ் பண்ணலாம். அப்படி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் வெப்பம் குறையும், தலைமுடி கொட்டுதல் எல்லாமே சரியாகி முடி நீண்டு கரு கருன்னு சொல்லிட்டு வளரும். இந்த எண்ணெயை தீக்காயங்கள், கட்டிகள் மேலே பூசலாம், வடுக்கள் மேலேயும் பூசலாம். அவை விரைவில் குணமாகும். இந்த எண்ணெயை தலை, மூக்கு, முகத்தில் எல்லாம் தடவிட்டு படுத்தோன்னா மன அமைதி கிடைக்கும், நல்ல தூக்கம் வரும். Thanks for வாட்சிங்.